அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். நெகேமியா சொன்ன வார்த்தை, அலங்கத்தை கட்டுவதற்கு இடிந்து போயிருக்கிற அவைகளை கட்டுவதற்கு எது முக்கியம் அப்படி என்று சொன்னால் தேவனுடைய கரம். அதாவது நெகேமியா சொல்லுகிறார், அந்த தேவனுடைய நன்மைக்கு ஏதுவான கரம் என் மேல் வந்து அமர்ந்ததுனால நாங்கள் எழுந்து கட்டினோம். எழுந்து கட்டுவதற்கு மூல காரணம் என்ன? தேவனுடைய கரம் அவன் மேலே அமர்ந்ததுனால. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கட்ட முடியாதிருக்கிற, ஒருவேளை இடிந்து போயிருக்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை மறுபடியுமாய் கட்டுவதற்கு அல்லது முதல் இருந்த அந்த நிலைமையிலே அதை எழுப்புவதற்கு மிக முக்கியமானது கர்த்தருடைய நன்மைக்கு ஏதுவான அந்த கரம் உங்கள் மேலே வந்து அமர வேண்டும். நீங்கள் கேட்க வேண்டியது, நெகேமியா மேலே அவனோடு கூட அவன் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் முடித்ததற்கு காரணம் தேவனுடைய நன்மைக்கு ஏதுவான கரம் அவன் மேலே அமர்ந்ததுதான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில இடிந்து போயிருக்கிற, கட்ட முடியாது இருக்கிற காரியங்களை திரும்ப கட்டுவதற்கு அவருடைய நன்மைக்கு ஏதுவான கரம் நம்மேலே வந்து அமர வேண்டும். அப்படியாக நாம் கேட்போமானால் நிச்சயமாகவே சகல காரியத்தையும் நாம் கட்டவும் திருப்பிக் கொள்ளவும் முடியும். கேட்போம், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். கர்த்தருடைய நன்மைக்கு ஏதுவான கரம் உங்கள் மேலே எப்பொழுதும் இருப்பதாக. God bless you.